அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 37ஆம் நாளுக்கான நம்மளுடைய GK. So குறிப்பாக வந்து நம்ம 100 நாள் 100 GK பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ 100 days 100 GK அந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து 35வது நாள் வரைக்கும் நம்ம வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தோம். 36ம் கொடுத்தோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சண்டே ஒரு சின்ன ஒரு எமர்ஜென்சினால வெளியே போயிட்டேன். ஸோ முகலாய பேரரசு இப்போ நான் உங்களுக்கு PDF கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. கொஸ்டின் PDF நம்மளுடைய டெலிகிராமில் இருக்கு. ஸோ கொஞ்சம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்க. 38வது PDF வந்து பார்த்தீங்கன்னா மராத்தியர்கள், இதுவும் இன்னைக்கானது. இதுவும் இன்னைக்கு நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் பார்க்கலாம். சரி, ஃபர்ஸ்ட் 37ஆம் நாளுக்கானது இங்க பாருங்க, முகலாய பேரரசு இந்த தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 107 கேள்வி கொடுத்துருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனோட நம்மளுடைய பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்துடும். ஸோ இங்க பாத்தீங்கன்னா வந்து மேட்ச் the following எல்லா டைப் ஆஃப் கொஸ்டின்ஸும் நான் இங்க வந்து கொடுத்துருப்பேன். இது வந்து ஒரு 54 கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ரீ ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு திங்க் ஸோ ஒரு 53 கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பேன். ஸோ ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டையும் சேர்த்து பார்க்கும்போது 54 + 53 107 கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே டெலிகிராம்ல இருக்கும். நான் உங்களுக்கு மொதல் நாள் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒவ்வொரு தலைப்புல இருந்து 50 கேள்விகள் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பேன். தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லையும் இருக்கும். இதெல்லாம் 11th புக்ல இருந்து நான் கொடுக்கறது. தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலையுமே இருக்கும். நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேயா? முகலாய பேரரசுல தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலயுமே நான் கொடுத்துருப்பேன். ஓகே, ஸோ இதனுடைய PDF ஆன்சர்ஸா உங்களுக்கு வேணும்னா வந்து பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ பார்க்கணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், இல்லை லிங்க் பண்ணி வைக்கிறேன், அந்த இதை போய் பாருங்க. சரி, அடுத்தது 38ஆம் நாளுக்கான PDF வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா 10/3/2025. இன்று வந்து மராத்தியர்கள். ஸோ மராத்தியர்கள் என்ற தலைப்பு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்கேன். இது இங்கிலீஷில் வந்து இப்போ உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 35 கேள்விகள் வித் எக்ஸ்பிளனேஷனோட இருக்கும். எக்ஸ்பிளனேஷன் அண்ட் ஆன்சரோட வேணுங்கிறவங்க PDF வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணி வாங்கிக்கோங்க. ஆன்சர் PDF மட்டும் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஆன்சர் PDF மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் PDF எல்லாமே ஃப்ரீ தான். இதற்கான ஆன்சர் வீடியோ எப்போ வரும்னா ரெக்கார்ட் பண்ணி நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நான் அனுப்பிச்சிடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ரைட், அண்ட் வந்து இதில் வந்து ரீரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 80 கேள்விகள் கேட்டிருக்கோம், அதை நீங்கள் பாருங்க.
ரைட், ஒரு 80 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கோம். இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ல எந்த பிளேலிஸ்ட்ல சார் இருக்குன்னு கேட்டா நம்ம Karpathuiasல 100 நாள் 100 GK அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அது தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கும், கவலைப்படாதீங்க. திருப்பி திருப்பி ஒரே கேள்வி கேட்குறீங்க, சார் இது கண்டினியூ ஆகுமா கண்டினியூ ஆகுமான்னு. கண்டினியூ ஆகும் சார். அப்ப அந்த பெய்டு பேட்ச் என்ன சார் அப்படின்னு கேட்டா, பெய்டு பேட்ச்ல சேர்றவங்களுக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். பெய்டு பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ரைட், ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிட்பிட்ஸ் மாதிரி வந்து வந்துடும். தமிழ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, தமிழ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்க பாருங்க, தமிழ் இங்கிலீஷ் இரு மொழியிலையுமே வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கும். ஆன்சர் PDF மட்டும்தான் நீங்க பேயே பண்ண போறீங்க, 500 ரூபா தான். மற்றது எல்லாமே ஃப்ரீ. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து வேல்யூ ஆடடா நான் கொடுக்குறேன், மதிப்பு கூட்டி, வேல்யூ ஆடட், உங்களுடைய மதிப்பெண்களை கூட்டக்கூடியதாக இது இருக்கும். ஜனவரி மாத கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ல வராது, அது வந்து இன்ஃபர்மேஷனா இருக்கும். பிப்ரவரியில இருந்து ஜூன் வரைக்கும் கொஸ்டின் ஆன்சர் எக்ஸ்பிளனேஷனோட வரும். மேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா question answer with video explanation வரும். தமிழ் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் ஆன்சர் சில கேள்விகளுக்கு எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருப்பேன். இந்த PDF upload பண்ணியாச்சு, இந்த PDF கூடிய விரைவில் வரும். இது வந்து அவ்வப்போது நாங்க ரெடி பண்ண ரெடி பண்ண கொடுத்துருவோம். ஜனவரி மந்த்துக்கு PDF உங்களுக்கு கொடுக்குறேன், பிப்ரவரி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜனவரி கொடுக்குறேன். இல்லைன்னா நடுவில் கொடுத்தா கன்ஃபியூஸ் ஆவீங்க. ரைட், 7000 கேள்விகள் கிடையாதுப்பா, அதுக்கும் மேல குறைஞ்சதும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மினிமம் 10,000 கேள்விகளுக்கு மேல உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டேட் எப்போ சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. பேமெண்ட் எப்படி பண்றதுன்னு கேட்டிருக்கீங்க. இந்த ஸ்கெடியூல் ஃபுல்லா பார்த்துட்டு இங்க வந்தீங்கன்னா பேமெண்ட் ஆப்ஷன் இருக்கும். வெறும் 500. இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி தான் வரும், ஃபோன் நம்பர் எல்லாம் கிடையாது. ஸோ ஆன் வந்து இதை பே பண்ணிட்டு இதனுடைய ஸ்கிரீன்ஷாட்டை இந்த நம்பருக்கு நீங்க எனக்கு அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லிங்க் வந்து கொடுப்பேன். பிரத்யேக லிங்க் அனுப்பப்படும். அந்த லிங்க்ல தனித்தனியா தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம்னு தனித்தனி ஃபோல்டர்ல இருக்கும். பொது தமிழ், மேக்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே உங்களுக்கு பொதுவாக ரெண்டு குரூப்லையும் கிடைச்சிரும். ஆனா GK மட்டும் தனித்தனி லாங்குவேஜ்ல உங்களுக்கு கிடைக்கும். இதனுடைய லாஸ்ட் டேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில தடைகள் மற்றும் சில ப்ராப்ளம் கிரியேட் ஆனதுனால 13/3/2025, 13/3/2025 வரைக்கும் லாஸ்ட் டேட்னு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோல பாருங்க.
உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ ஹரி அப், இன்னும் சில இடங்களே இருக்கு. ஸோ பை சூன் ஜாயின் பண்ணிருங்க. ஸோ நீங்க வேகமா ஜாயின் பண்ண ஜாயின் பண்ண தான் உங்களுக்கு எல்லா தகவல்களுமே உடனுக்குடன் கிடைக்கும், உடனுக்குடன் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ திருப்பி நான் ரிப்பீட், நான் திருப்பி சொல்றேன், 100 நாள் 100 GK உங்களுக்கு வந்து கிடைக்கும். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலேயுமே கிடைக்கும், தனித்தனியா இருக்கும். ஓகேங்களா? ஸோ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா நான் 50 கேள்விகள் தான் சொல்லியிருந்தேன். ஆனா இங்க மினிமம் ஒரு 70 கேள்வி தாண்டி போகுது. சொல்லப்போனா இப்ப இங்கே பாருங்களேன், உங்களுக்கு எவ்வளவு கேள்வி வந்திருக்கும்னு பாருங்க. இதுலயே இந்த முகலாயர்கள்ல 107 கேள்விகள், முகலாயர்கள்ல 107 கேள்விகள், மராத்தியர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா 115 கேள்விகள். ஸோ அப்ப 70ஐயும் தாண்டி போகுதா? ஸோ அப்ப டெஃபினட்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய எக்ஸ்ட்ராவா தான் வந்து பாத்தீங்கன்னா வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ அப்ப மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. அண்ட் வந்து இந்த வாய்ப்பு ஒரு தடவை தான். இந்த 13ஆம் தேதி முடிஞ்சிருச்சுன்னா டெஃபினட்டா நான் க்ளோஸ் பண்ணிடுவேன், யாராலையுமே சேர முடியாது. ஸோ ஹரி அப், சீக்கிரமா ஜாயின் பண்ணுங்க. ஸோ ஒரு சிலர் வந்து ரெக்வஸ்ட் கேட்டிருக்கீங்க, சார் எனக்கு இந்த டேட் வரைக்கும் எனக்கு ரெக்வஸ்ட் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு மட்டும் வாட்ஸ்அப்ல கேட்டவங்களுக்கு மட்டும் எக்ஸ்டென்ஷன் வந்து பண்ணியிருக்கோம். மற்ற எல்லாருக்குமே லாஸ்ட் டேட் 13/3/2025, மார்ச் 13 தான். இன்னும் 3 நாள் இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே. இன்னைக்கு வந்து திங்கட்கிழமை, நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில ரெக்வஸ்டே பண்ணதுனால தான் நம்ம வந்து 13ன்னே சொல்லியிருக்கோம். ஸோ நாளைக்கும் நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 20+ ஸ்டூடெண்ட்ஸ் ரெக்வஸ்ட் போடுறீங்க. ஸோ பரவாயில்ல, ஆனால் லாஸ்ட் டேட் உங்களுக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன் 13/3/2025. ஸோ உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அந்த 100 நாளுக்கு அப்புறம் என்ன சார் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. இந்த 100 நாளைக்கு அப்புறம் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 நாள் எக்ஸ்ட்ராவா நமக்கு இருக்கும். அந்த 20 டேஸ் இலக்கண ரிவிஷன் அது பண்ணுவோம், இலக்கண ரிவிஷன் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி மேக்ஸ் ரிவிஷன் வந்து இருக்கும். இது எல்லாமே வீடியோவா வந்துடும். மேக்ஸ் ரிவிஷன் அண்ட் இலக்கண ரிவிஷன் வீடியோ வந்துடும். ஓகேங்களா? அண்ட் ஜிகேயும் ரிவைஸ் பண்ணுவோம். ஜிகேயும் quick and fast revision video வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பேன் அந்த 20 டேஸ். ஸோ ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துட்டு வருவேன். ஒரு நாளைக்கு குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா 3 வீடியோ பக்கத்துல வரும். ஸோ அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. அது பே பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அந்த revision video, last 20 days revision video அப்படின்னு சொல்லி கொடுப்போம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாமே நீங்க டெலிகிராம்ல இருந்தாதான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? டெலிகிராம்ல ஃப்ரீ PDF வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கொஸ்டின் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஆன்சர் வீடியோவா நாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம் இந்த ஜிகேக்கு மட்டும். ஓகேங்களா? தமிழ் PDF, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ் PDF, இதெல்லாம் வந்து ஃப்ரீயா இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிடைக்காது. சாரி, ஏன்னா வந்து நான் முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன், இதெல்லாம் இந்த 500 ரூபா ஃபீஸ் பே பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு மதிப்பு கூட்டப்பட்டு இலவசமாக வழங்கி கொண்டிருக்கிறோம். பயன்படுத்திக்கோங்க. ரிவிஷனுக்கான அந்த லாஸ்ட் 20 டேஸை மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ கிட்டத்தட்ட நம்ம வந்து 38 40 நாள் நெருங்கிட்டு இருக்கோம். இன்னும் வெறும் 60 நாள் தான். 60 நாள்ல பாத்தீங்கன்னா வந்து என்னென்னமோ விஷயம் சேஞ்ச் பண்ணலாம். ரெண்டே ரெண்டு மாசம்ப்பா, 2 மாசம் நீங்க வந்து உழைச்சிங்கனாலே போதும். ஓகேங்களா? ஸோ அப்ப நம்ம பிப்ரவரி 1ஆம் தேதி ஆரம்பிச்ச இந்த பயணம் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நீண்டு கொண்டே இருக்கிறது, தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த கன்சிஸ்டன்சி அப்படிங்கிற இடத்துல நம்ம வந்து இன்னும் வந்து இருக்கிறோம். ஏன்னா ஒரு ரெண்டே ரெண்டு நாள் தான் வந்து நம்ம தப்பிச்சிட்டோம். அதாவது கொடுக்க ஒரு எமர்ஜென்சினால கொடுக்க முடியாம போயிடுச்சு. ஆனாலும் நான் உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ இந்த பிடிஎஃப் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டெலிகிராம் வழியா நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க பார்க்கலாம், டெலிகிராம்ல போய் பாருங்க, எல்லா தகவலும் வந்து இருக்குப்பா. எல்லா தகவலும் நீங்க வந்து எடுத்துக்கலாம். இந்த டெலிகிராம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய டெலிகிராம் Karpathu IAS official, இதுல தான் நான் வந்து ஷேர் பண்ணுவேன். இந்த இதுக்குள்ள போய் பாருங்க, தொடர்ந்து 36 35 எல்லா நாளுக்கானதும் இருக்கு. 34 33 1 2 எல்லா டேஸும் நான் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா பிடிஎஃப்பும் ஒரு 800 எவ்வளோ பிடிஎஃப், 823 பிடிஎஃப்பும் உங்களுக்காக இருக்குப்பா. 700ன்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்போ 800. எல்லா பிடிஎஃப்பும் நீங்க வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து இருக்கு, அண்ட் வாட்ஸ்அப் உடைய நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தா, சொன்னதை தாண்டி டவுட் இருந்துச்சுன்னா, இதை தவிர்த்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. Right, so thank you so much. அடுத்த வகுப்பில் நாம் இணையலாம். இன்னைக்கு வர வேண்டிய அந்த கிளாஸஸ், அதாவது குறிப்பா வந்து 37 38 இந்த கிளாஸ் எல்லாம் எப்ப சார் நடத்துவீங்க? 35வது கிளாஸ் வீடியோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சிருவேன். இதெல்லாமே இந்த மூணுமே ரெக்கார்டிங் வந்துடும். நாளைக்கு வழக்கம் போல 39வதுக்கான வீடியோ 7 மணிக்கு வந்துடும். நாளைக்கு வந்து எப்பயும் போல வந்துடும். இந்த மூணு வந்து நான் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புறேன். ஓகேங்களா? Thank you so much. Jai Hind.